அனைவருக்கும் வணக்கம்.
பயங்கரமான ஃப்ளட்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளட்டிங் ஆனதே இல்லை. பயங்கரமான ஃப்ளட்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளட்டிங் ஆனதே இல்லை. எப்படின்னு பாருங்க. கார் இன்ஜினுக்குள்ள தண்ணி போயிடக்கூடாது. வரலாறு காணாத ஃப்ளைங். முதல்ல தண்ணி போட்டில் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. எங்கள் ஸ்கூலே வந்து இந்த அளவுக்கு வெள்ளம் பாதிச்சதில்லை. அப்படி ஒரு மழை. ஸ்கூலை சீக்கிரமாக விட்டாங்க. இவர் இந்த வண்டிலாம் உள்ள இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது நிற்கிற பார்த்தா வண்டி போகிற மாதிரி இல்லை.
இங்கே உள்ள ரோடுகளில் வந்து வாரக்கணக்கில் மழை பெஞ்சாலுமே இப்படி ஒரு வெள்ளம் ஏற்படாது. ஆனால் சில மணி நேரங்கள் அதுக்கு இவ்வளோ ஒரு பெரிய வெள்ளம். இப்படி ஒரு அதீத மழை அண்மையில் துபாயில் பெஞ்சிருக்குது. நாள் கணக்கில் அல்ல, வாரக்கணக்கில் அல்ல, சில மணி நேரங்களில் பெய்த மழை. சில வாகனங்கள் வந்து பழுதாகியது, பல வாகனங்கள் வந்து படகாகியது. கொஞ்ச நேரத்திலே ரோடுகளெல்லாம் ஓடைகளாக மாறியது, நீரோடைகளாக. இப்போ கார்களெல்லாம் படகானா அதில் எப்படி பயணிக்க முடியும்? அதனால் ஒரு அம்மையார் வந்து கம்பியில் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி மழையெல்லாம் நாள் கணக்கில் பெய்தால் நிச்சயம் இந்த மரம், செடி, கொடி, கட்டிடங்கள் எல்லாமே தண்ணிக்குள்ளே மூழ்கிரும். ஸோ இன்றைக்கி இப்படி கனத்த மழை பெஞ்சதுனால பெரிய எதிர்பாராத வெள்ளப்பெருக்கு. பள்ளிக்கூடம் சீக்கிரம் மூடப்பட்டது. இப்போ பள்ளிக்கூடத்துலேருந்து நான் வீட்டுக்கு போய் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால தான் நான் இந்த வெள்ளத்தில் இந்த வண்டியை ஓட்டி போய்கிட்டு இருக்கிறேன்.
எவ்வளோ போக முடியுதுன்னு அர்த்தம், இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ என் வண்டி கொஞ்சம் உயரமான வண்டி, வண்டி சிக்னல் கொடுக்குது, இருந்தாலும் தப்பிச்சு போயிட அந்த இடத்த விட்டு. ஏன்னா ஃப்ளட்டு கூடிடக்கூடாது. இதை விட கூடி அந்த வண்டி இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு.
சில மணி நேரம்தான். இது ரோடா அல்லது ஆறா? புதுசாக பார்க்குறவங்களுக்கு ரிவர் ஆறு மாதிரி தான் தெரியும். ஆனால் இது ரோடு. எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காத ரோடு. இன்றைக்கி இதனுடைய நிலைமையை பாருங்கள்.
பயங்கரமான ஃப்ளட்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளட்டிங் ஆனதே இல்லை. போட்டில் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. எங்கள் ஸ்கூலே வந்து இந்த அளவுக்கு வெள்ளம் பாதிச்சதில்லை. அப்படி ஒரு மழை. பாருங்க எப்படின்னு பாருங்க. ஓ லார்ட், இவர் இந்த வண்டிலாம் உள்ள இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அமெரிக்காவில் பெரும்பாலும் எங்கேயுமே யாரும் ஹாரன் அடிக்க மாட்டாங்க. ஏன்னா எவ்வளவு டிராஃபிக் இருந்தாலும் எல்லாரும் சரியாக தான் போய்கிட்டு இருப்பாங்க. இந்த வெள்ளத்தில் அந்த வண்டி அங்கே நிற்கிறதுனால அடித்தேன், ஹாரன் அடித்து பார்த்தேன், அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவை இருக்கா அப்படிங்கிறதுக்காக வண்டி.
போக வேண்டியது இந்த மாதிரி
இயற்கையை நாம் மதிக்க வேணும், இல்லை என்றால் அது நம்மளை மிதித்து போடும்.
என் வண்டி கொஞ்சம் உயரமான வண்டி, வண்டி சிக்னல் கொடுக்குது, இருந்தாலும் தப்பிச்சு போயிடணும் அந்த இடத்த விட்டு. ஏன்னா ஃப்ளட்டு கூடிடக்கூடாது.
இயற்கை நம்முடைய தவறுகளை ஆங்காங்கே அவ்வப்போது இப்படி சுட்டி காமிக்கிறது.
இதை விட கூட்டி அந்த வண்டி இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு.
இயற்கையை நாம் சங்கடப்படுத்தணும், இப்போ அது நம்மளை சங்கடப்படுத்துது.
அது ஏதோ அந்த இடத்துல ஒரு சுழல் மாதிரி இருந்துச்சு, அதில் மாட்டிடுச்சு நினைக்கிறேன்.
இந்த நிலைமைக்கு காரணம் நாம தான். நல்ல வேளை மழை வெறித்தது, நின்றது.
கீழே டேங்க் சமயத்தில் ஓப்பன் ஆயிரும்.
இயற்கையை போற்றுவதற்கு நாம் சீக்கிரமாக நல்ல நடவடிக்கை எடுக்கணும்.
ஓ லார்ட், பெரிய ஃப்ளட்டு.
இது இயற்கை நமக்கு விடுக்கிற எச்சரிக்கை.
Thank you Lord, thank you. தேவிச்சேலா என்னுடைய வண்டி தப்பிச்சிருச்சு. பாருங்க.
தப்பிச்சோம். அமெரிக்கன் ரோட்லேயே இவ்வளோ ஃப்ளட்டுன்னா அப்போ எவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலுமே வந்து தண்ணி நிற்காது. ஆனால் அப்படிப்பட்ட ரோட்லேயே தண்ணியில் வந்து கார்கள் போட்டில் போகிற மாதிரி போச்சுன்னா இப்போ எந்த மாதிரி மழை பெய்யுதுன்னு பார்த்துக்குங்க. வர வர இயற்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனுடைய தாக்கம் தான் நினைக்கிறேன். இயற்கை அது நம்ம மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்குது. அந்த அன்பை வந்து நம்ம கெடுத்துடக்கூடாது. நம்மெல்லாம் ஆளுகின்றோம், பெரிய பதவியில் இருக்கிறோம், பணக்காரனாக இருக்கிறோம் அப்படின்லாம் நினைக்கிறதெல்லாம் முடியாது. ஒரு செகண்டில் நீங்கள் எப்படி மண்ணை மாவாக்குறீங்களோ அது நம்மளை மாவாக்கி விட்டு போயிடும். கொஞ்சம் கவனம்.
ஒருவாறு எங்களுடைய சேஃபான பகுதிக்கு வந்தாச்சு. இது எங்கள் ஊரில் வந்து எங்கள் பகுதி வந்து கொஞ்சம் உயரமான பகுதி.
இயற்கையில் எவ்வளவு சிரமப்படுத்தியிருக்கிறோமோ, எவ்வளவு சீண்டி இருக்கிறோமோ, எவ்வளவு சங்கடப்படுத்தியிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம எல்லாருமே கங்கணம் கட்டி அதை சந்தோஷப்படுத்தணும்.
எவ்வளோ உயரமான பகுதியாக இருந்தாலும் இது போன்ற மழை, இந்த மாதிரி மழை கொஞ்சம் அதிக நேரம் பெஞ்சிருந்தால் பாதிப்பாயிருக்கும்.
இதுதான் நமக்கு வாழ்க்கை.
சில மணி நேரங்களில் நின்றதுனால எங்கள் பகுதியில் எந்த சேதமும் இல்லை, பாதிப்பும் இல்லை.
அதனால்
ஓரளவுக்கு நாங்கள் நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டேன்.
சந்தேகம் இல்லை, நம்ம வந்து.
அண்மையில் வந்து துபாய் போன்ற பாலைவன பகுதியில் வந்து அதிகமான மழை பெய்திருக்கிறது. எங்கள் ஊர்லேயும் வந்து மழை அதிகம் பெய்யும், அடிக்கடி பெய்யும். ஆனால் இப்போ இன்றைக்கி பெய்த மழை மாதிரி என்றைக்கும் பெய்யலை. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னா 2 வாரம் தொடர்ந்து மழை பெய்தது. அப்போ கூட வெள்ளப்பெருக்கு ஏற்படவில்லை. ஆனால் இந்த சில மணி நேரங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு இது ஒரு அதீத மழையாக இருக்கிறது. இயற்கையில் இந்த மாதிரி மழையை நாம் பார்ப்பது அரிது. இது ஒரு வகையான முரண்பாடாகத்தான் இருக்கிறது. இயற்கையின் முரண்பாடாகத்தான் நமக்கு தெரிகிறது. என்ன காரணம்? மரம், மணல், மழை எல்லாத்தையும் மணியாக்குறதுக்கு துணிஞ்சு செயல்படுறோம். மரத்தை வெட்டுறோம், மணலை தூர்வாடுறோம், மலைகளை உடைக்கிறோம், எல்லாத்தையும் காசாக்கி ஒதுக்குறோம், பதுக்கிறோம். இயற்கையினுடைய கோபத்துக்கு ரொம்ப ஆளாகிறோம். அது ரொம்ப நம்ம நோகடிக்கிறோம், சங்கடப்படுத்துகிறோம். அதனுடைய சீற்றத்துக்கும் கோபத்துக்கும் ஆங்காங்கே இப்போ வந்து நம்ம ஆளாகிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாரும் கொஞ்சம் கவனமாக எவ்வளவு நம்முடைய இயற்கை அன்னையை, இயற்கை உண்மை வடிவினரை எவ்வளவு நம்ம சங்கடப்படுத்தினோமோ அந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்துறதுக்கு நம்ம எல்லாம் ஒன்றிணைந்து செயல்படணும். அது எப்படி செயல்பட போகிறோம்? அதான் ஒரு பெரிய கேள்விக்குறி.
இது நீங்கள் பார்க்குறது வந்து டெக்சாஸ் மாநிலம், அமெரிக்காவில் டெக்சாஸ் மாநிலத்தில் ஹியூஸ்டனுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு நகரம்,
Beaumont நகரம்.
அந்த நகரத்தில் சில மணி நேரங்களில் இப்படி வெள்ளம். ஆனால் அதே நகரத்தில் சில இடங்கள் உயரமான பகுதியில் மழை பெய்ததற்கான, மழை வெறித்த உடனே அங்கே மழை பெய்ததற்கான அறிகுறி இல்லை. அந்த மாதிரி உயரமான பகுதிகளும் இங்கே இருக்கிறது.
இங்கே பார்த்தீங்களா, மரங்களை எப்படி சேதப்படுத்தாமல் இயற்கையை கெடுக்காமல் வீடுகளை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி எவ்வளோ மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா. நாம் இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டிடுறோம். நாம் திருந்த வேண்டும், இல்லைன்னா ரொம்ப வருந்த வேண்டும், வேறு ஒன்றும் இல்லை.
இயற்கையை போற்ற வேண்டும், அவ்வளோதான், வேறு வழி இல்லை. மாசுபடுத்துவதை நாம் முற்றாக தவிர்க்க வேண்டும்.